Hello viewers, July ஐந்தாம் தேதி அதிகாலை சரியாக நாலு ஐம்பத்தி ஆறு மணிக்கு அமாவாசை திதியானது ஆரம்பமாக போகிறது. அதாவது இந்த முறை அசுர ஆசாட அமாவாசையானது வரப்போகிறது. பொதுவாகவே அமாவாசை நாட்கள் அப்படின்னு சொன்னா எதிர்மறை ஆற்றல்களுக்கு, அதாவது கெட்ட சக்திகளுக்கு, பேய் பிசாசுகளுக்கு உகந்த நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனாலேயோ என்னவோ இந்த நாட்கள்ல பாத்தீங்கன்னா அதிகமாக இறை வழிபாடுகள் செய்து இது போன்ற எந்தவித கெட்ட சக்திகளும் நம்மளை நெருங்கக்கூடாது அப்படின்னு நம்ம அதிகமாக இறை வழிபாடுகளை செய்து கொண்டு இருக்கோங்க. சரிங்க, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. இந்த ஒரு அமாவாசைக்கு பிறகு சில முக்கியமான கிரகங்களுடைய மாற்றங்களானது ஏற்பட போகிறது. இதன் மூலமாக கடகராசி நேயர்களுடைய வாழ்க்கையில நல்லது நடக்க போகுதா இல்லைனா ஏதாவது கெட்டது நடக்க போகுதா அப்படிங்கிற ஒரு ஜோதிட கணிப்புகளை தான் நம்ம தெரிந்து கொள்ள போகிறோம். காரணம் என்னன்னா, கிரகங்களுடைய மாற்றங்களானது மனிதனுடைய வாழ்க்கையில பல ஏற்ற இறக்கங்களை கொடுக்கக்கூடும் இல்லையா? அந்த வகையில கடகராசி நேயர்களுக்கு ஜூலை ஐந்தாம் தேதிக்கு பிறகு சாதகமாக இருக்க போகிறதா, இல்லை என்றால் ஏதாவது நடக்கக்கூடாத விஷயங்கள் இனி உங்களுக்கு நடக்க போகுதா அப்படிங்கிறத நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொண்டு இனி அதற்கு தகுந்தாற் போல நடந்து கொள்ளும் போது நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை தவிர்த்து கொள்வதோடு அதிர்ஷ்டத்தை இன்னும் கொஞ்சம் அதிகமாக நம்ம பெற்றுக்கொள்ளலாம். மேலும் உங்களுக்கு எந்தவித பிரச்சனைகளும் ஏற்படாமல் இருப்பதற்கு, உங்களுடைய பாவங்களை குறைத்து கொள்வதற்கு அமாவாசை அன்று இரவு சரியாக எட்டு மணிக்கு பார்த்தீங்கன்னா உங்க வீட்டு நிலவாசப்படியில இந்த ஒரே ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து விடுங்க. இதனால இறந்து போன முன்னோர்களுக்கு வெளிச்சத்தை ஏற்படுத்தி தருவதன் மூலமாக உங்களுக்கு புண்ணியமும் பித்ருதோஷமும் நீங்க ஆரம்பிக்கும். பாவங்கள் குறைந்து கடகராசி நேயர்களுக்கு நல்லது அதிகமாக நடக்க ஆரம்பிக்குங்க. அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஐந்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமையான அன்றைய தினத்துல அதிகாலை சரியாக நாலு ஐம்பத்தி ஆறு மணிக்கு அமாவாசை திதியானது தொடங்கி அடுத்த நாள் ஐந்து மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா அமாவாசை திதியானது இருக்க போகிறது. ஸோ இதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஏழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சுக்கிரன் அயன சயன போக ஸ்தானத்துல இருந்து ராசிக்கு மாறப்போகிறார். பதினொன்னு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு செவ்வாய் தொழில் ஸ்தானத்துல இருந்து லாபஸ்தானத்திற்கு மாறப்போகிறார். பதினாறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சூரியன் அயன சயன போக ஸ்தானத்தில் இருந்து ராசிக்கு மாறுகிறார். இப்படி கிரகங்களுடைய மாற்றத்தின் மூலமாகத்தான் கடகராசி நேயர்களுடைய வாழ்க்கையில சில எதிர்பார்க்காத திருப்பங்களானது சந்திக்க போறாங்க. கடகராசி நேயர்களே, கடகராசி அன்பர்களுக்கு எதிர்ப்புகள் அனைத்துமே பாத்தீங்கன்னா அமாவாசைக்கு பிறகு கொஞ்சம் விலக ஆரம்பிக்கும். எல்லா நன்மைகளும் ஒவ்வொன்றாக நடக்க ஆரம்பிக்குங்க. பயணங்கள் மூலமாக நன்மைகளானது கிடைக்கும். செய்யும் காரியங்கள்ல பெருமைகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலைகளானது கடகராசி நேயர்களுக்கு உருவாகும். காரிய தடைகள் அவ்வப்போது இருந்தாலுமே பண வரவானது மன திருப்தியை ஏற்படுத்தி தரக்கூடும்.
புத்தி சாதுரியம் அதிகரிக்கும். ஆன்மீகத்துல நாட்டமானது கடகராசி நேயர்களுக்கு அதிகரித்து காணப்படுங்க. மேலும் கடகராசி நேயர்களுக்கு குடும்ப வாழ்க்கையை வைத்து பார்க்கும்போது குடும்பத்துல சந்தோஷமான சூழ்நிலைகளானது காணப்பட போகிறது. கணவன் மனைவிக்கு இடையே மகிழ்ச்சியானது நீடிக்கும். உங்களுடைய உறவானது பலப்பட ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. உறவுல எந்தவித சிக்கல்களும் ஏற்பட போவது கிடையாது. பிள்ளைகள் மூலமாக பெருமைகள் கிடைக்கக்கூடிய சூழ்நிலைகளானது உருவாகும். அப்பிள்ளைகளுடைய நடத்தைகளானது உங்களை பெருமைப்படுத்தக்கூடிய வகையில இருக்க கொடுங்க. இது மனதிற்கு ரொம்பவே பாத்தீங்கன்னா மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தரக்கூடுங்க. அவர்களது கல்வியில நல்ல ஒரு முன்னேற்றமானது காணப்படும். படித்து கொண்டு இருப்பவர்கள் படிப்பை முடித்த பிறகு பாத்தீங்கன்னா அவங்களுக்கு ஏற்ப நல்ல வேலை வாய்ப்பானது கிடைத்து வேலைக்கு போவார்கள். இது மனதிற்கு பாத்தீங்கன்னா கடகராசி நேயர்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தரக்கூடுங்க. அதே போல நீங்க எதிர்பார்த்த நல்ல மதிப்பெண்ணையும் பெறுவார்கள். இது எல்லாமே பிள்ளைகளின் மூலமாக உங்களுக்கு பெருமைப்படக்கூடிய விஷயமாக அமைய போகிறது. மேலும் கடகராசி நேயர்கள் வாய்க்கு ருசியான உணவானது கிடைக்குங்க. பெண்களுக்கு புத்தி சாதுரியமானது அதிகரிக்கும். எதிர்பார்த்த பணமானது கைக்கு வந்து சேருங்க. இதன் மூலமாக கடகராசி நேயர்கள் பெண்களாக இருக்கக்கூடியவர்கள் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. உங்களுடைய தேவைகளையும் பூர்த்தி செய்து கொள்வீர்கள். குடும்பத்திற்கு தேவையான சில முக்கியமான அத்தியாவசியமான பொருட்களையும் வாங்கி சேர்ப்பீர்கள். பிரச்சனைகள் அனைத்துமே குறைய ஆரம்பிக்குங்க. குடும்பத்துல இருப்பவர்களுடைய செய்கைகளானது உங்களது கோபத்தை தூண்டுவதாக இருக்கக்கூடும். இருந்தாலுமே அந்த இடத்துல பாத்தீங்கன்னா கொஞ்சம் பொறுமையோடு இருப்பது இன்னுமே நல்லதாக இருக்கக்கூடுங்க. பொறுமையோடு இருப்பதால எந்தவித பிரச்சனைகளும் ஏற்பட போவது கிடையாது. அதிகப்படியான நன்மைகள் மட்டும்தான் நடக்க ஆரம்பிக்கும் அப்படிங்கிறத மனதுல வச்சுக்கோங்க. பிள்ளைகளுடன் கொஞ்சம் அனுசரித்து செல்வது நல்லதாக இருக்க கொடுங்க. அடுத்து கடகராசி நேயர்களுக்கு தொழில் சார்ந்த வாழ்க்கையை வைத்து பார்க்கும்போது உங்களுடைய தொழில் வியாபாரத்துல முன்னேற்றமான நிலையானது காணப்பட போகிறது. அமாவாசைக்கு பிறகு ஓரளவுக்கு நல்லதானது நடக்கக்கூடிய வகையிலேயே கடகராசி நேயர்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. வியாபாரம் நிமித்தமாக பயணங்கள் செல்ல வேண்டியதாய் இருக்க கொடுங்க. அந்த பயணங்களின் மூலமாக கொஞ்சம் அலைச்சல்கள் இருந்தாலுமே நிறைய ஆதாயங்களானது ஏற்பட ஆரம்பிக்குங்க. போட்டிகள் அனைத்துமே குறைய ஆரம்பிக்கும். புதிய ஆர்டர்கள் பெறுவதில் கொஞ்சம் தடுமாற்றமானது அவ்வப்போது உண்டாகும். எந்த வேலையை முதலில் கவனிப்பது அப்படிங்கிற மாதிரியான சில குழப்பங்களானது ஏற்படும். அந்த அளவுக்கு நீங்க ரொம்பவே பிஸியா இருப்பீங்க. உத்தியோகத்துல இருக்கக்கூடியவர்கள் திறமையான பேச்சால வெற்றியை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சிறப்பான காலகட்டமாக அமாவாசைக்கு பிறகு உங்களுக்கு அமைய போகுதுங்க. வாகன யோகமானது உண்டாக போகிறது. ரொம்ப நாட்களாகவே நீங்க விருப்பப்பட்ட வாகனத்தை இந்த நேர காலத்துல வாங்கலாங்க. சில நேரங்கள்ல பாத்தீங்கன்னா, அதாவது கடந்த காலங்கள்ல சில நேரத்துல பார்த்தீங்கன்னா நீங்க வாங்கலாம் அப்படின்னு முடிவு செஞ்சுட்டு ஷோரூம் வரைக்குமே கூட போயிருப்பீங்க. ஆனா ஏதாவது ஒரு சில தடைகளானது வந்து அந்த வாகனத்தை வாங்க முடியாத ஒரு சூழ்நிலையும் ஏற்பட்டு இருந்திருக்கும். இனி வரப்போகின்ற நாட்கள் இந்த ஒரு நிலையானது மாறி வாகனம் வாங்கக்கூடிய யோகமானது உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. ஸோ இந்த நேர காலத்துல நீங்க அதற்காக சேமித்து வைத்த பணம் கையில இருக்கு அப்படின்னா தாராளமாக அமாவாசைக்கு பிறகு பார்த்தீங்கன்னா நீங்க போய் வாங்கிட்டு வரலாம். அதன் மூலமாக எந்தவித பிரச்சனைகளும் ஏற்படாது. மேலும் எந்த ஒரு காரியத்திலையுமே சரியான முடிவுக்கு வர முடியாமல் சில நேரங்கள்ல தடுமாற்றமானது ஏற்படுங்க. இது செஞ்சா கரெக்டா இருக்குமா, அது செஞ்சா கரெக்டா இருக்குமா, என்னதான் செய்யறது, ஒரு விதமான குழப்பமாகவே இருந்து கொண்டே இருக்கே அப்படிங்கிற மாதிரியான சில சூழ்நிலைகள் எல்லாம் கடகராசி நேயர்களுக்கு அவ்வப்போது ஏற்படலாங்க. ஸோ இப்படிப்பட்ட இந்த நேரத்துல எந்தவித முடிவையும் எடுக்காமல் கொஞ்சம் அமைதியாக இருப்பது நல்லதாக இருக்கக்கூடும். உங்களுடைய மனதிற்கு பிடித்தமான விஷயங்கள்ல அந்த நேரத்துல செலவிடுங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆற போட்டு நீங்க முடிவெடுப்பது நல்லதாக இருக்கக்கூடும் அப்படிங்கிறதையும் மனதுல வைத்துக்கோங்க. மற்றவர்களுடைய கருத்துக்களை ஏற்றுக்கொள்ள முடியாத நிலையானது உண்டாகி அவர்களுடன் பகைகள் கூட பார்த்தீங்கன்னா அவ்வப்போது ஏற்படலாங்க. அதே போல பார்த்தீங்கன்னா யார் சொன்னாலுமே நம்பிடாதீங்க. அதே போல யார் என்ன சொல்றாங்க அப்படிங்கிற விஷயத்த கொஞ்சம் காது கொடுத்து கேளுங்க. எதற்காக சொல்றாங்க, அவங்க சொல்றது கரெக்டா இருக்குமா, இதை நம்ம செஞ்சா அடுத்து என்ன நடக்கும், நாம போட்டு வச்சிருக்க பிளான் படி போனா அடுத்து என்ன நடக்கும், எந்த பக்கம் போனா நல்லது நடக்கும் அப்படிங்கிறத கொஞ்சம் அனலைஸ் பண்ணிக்கிட்டு நீங்க எந்த வித முடிவையும் எடுப்பது உங்களுக்கு நல்லதாக இருக்கக்கூடும். மேலும் சாமர்த்தியமாக எதையுமே சமாளிக்கக்கூடிய துணிச்சல் வரும். பண வரவானது திருப்தியை பெற்று தரக்கூடும். எதிர்ப்புகள் குறையும். கலைத்துறையில இருக்கக்கூடிய கடகராசி நேயர்களுக்கு கடன் விவகாரங்கள் கட்டுக்குள் இருக்கும். புதிய ஆர்டர்களுக்கான முயற்சிகள் சாதகமான பலன்களை பெற்று தரக்கூடுங்க. வீண் அலைச்சல்களை சந்திக்க வேண்டியதாய் இருக்கக்கூடும். அரசியல்ல இருக்கக்கூடியவர்கள் கோபமாக பேசுவதை தவிர்த்து கொள்வது நல்லது. மேல் மட்டத்துல உள்ளவர்களுடன் வாக்குவாதங்களானது அவ்வப்போது ஏற்படலாம் என்பதால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. எந்தவித பிரச்சனைகளும் ஏற்படக்கூடாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா சில இடங்கள்ல விட்டு கொடுத்து அனுசரணையாக நடந்துக்கோங்க. மாணவர்களுக்கு கல்வியில நாட்டம் அதிகரிக்கும். ஆர்வமுடன் பாடங்களை படித்து கொண்டு வருவீர்கள். மொத்தத்துல கடகராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய, அதாவது சரியாக சொல்லணும்னா அமாவாசைக்கு பிறகு ஏழாம் தேதிக்கு மேல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு நிலைமை சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. உங்களுடைய கோபத்தை கொஞ்சம் தவிர்த்து கொண்டு எந்தவித முடிவு எடுப்பதாக இருந்தாலும் கொஞ்சம் யோசித்து நிதானத்தோடு செய்துட்டு வந்தா போதுங்க. மற்றபடிக்கு எந்தவித பிரச்சனைகளும் ஏற்பட போவது கிடையாது. கடகராசி புனர்பூசம் நான்காம் பாதத்துல இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த ஒரு அசுர ஆசாட அமாவாசைக்கு பிறகு நினைத்த காரியத்தை செய்து முடிக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். பண வசதி அதிகரிக்கும். தெய்வ சிந்தனை அதிகரிக்கும். வாழ்க்கையில இருந்து வந்த அதிருப்தி நீங்கி பிடிப்பானது உண்டாகும். எதிர்பார்த்த தகவல் கைக்கு சாதகமாக வந்து சேரும். மேலும் இடமாற்றம் உண்டாகலாம். எதிர்பாராத திடீர் செலவுகளும் ஏற்படும். வருமானம் இருக்கும். சோ பிரச்சனைகள் இருக்காது.
அடுத்து கடகராசி பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமாவாசைக்கு பிறகு தொழில் வியாபாரத்துல திடீர் செலவு ஏற்படலாம். எதிர்பார்த்த லாபம் குறையலாம். புதிய ஆர்டர்களுக்காக கூடுதலாக அலைய வேண்டியதாய் வரக்கூடும். அப்போது நீங்க எதிர்பார்த்த லாபத்தை பெற்றுக்கொள்ளலாம். உத்தியோகத்துல இருக்கக்கூடியவர்கள் கடுமையாக உழைக்க வேண்டியதாய் வரக்கூடும். கடகராசி ஆயுள்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஜூன் ஐந்தாம் தேதிக்கு பிறகு குடும்பத்துல அடுத்தவர்களால் திடீர் பிரச்சனை தலை தூக்கலாம். உங்களது கருத்துக்கு மாற்று கருத்து உண்டாகலாம். கணவன் மனைவிக்கு இடையே மனம் விட்டு பேசுவது நன்மையை பெற்றுத்தரக்கூடும். பிள்ளைகளிடம் கவனமாக பேசி பழகுவது நல்லதாக இருக்கக்கூடுங்க. மேலும் நீங்க சந்திர பகவானை நீங்க திங்கட்கிழமைகள் அன்று வழிபாடு செய்து கொள்வதன் மூலமாக உங்களுக்கு குடும்பத்துல பாத்தீங்கன்னா நிம்மதி உண்டாகும். காரிய அனுகூலமானது ஏற்படும். மன நிம்மதியானது கிடைக்கும். சந்திராஷ்டம தினங்கள் இருபத்தி நாலு, இருபத்தி ஐந்து, அதிர்ஷ்ட நாட்கள் பதினேழு மற்றும் பதினெட்டாம் தேதி. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.